பாத்திரம் நல்ல மட்டன்பிரியானி சும்மா சுவையாகுது. உன் சக்திக்கு ஏத்த மாதிரி சின்ன பாத்திரம். ஆனா கடவுளுடைய பிள்ளைங்களும் இருக்கிறாங்க, சத்துரு பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. சத்துரு பிள்ளை சொல்லுது, இவ்வளோ பேருக்கு இமாதூண்ல செஞ்சுக்கிறாளே, இமாதூண்ல செஞ்சுக்கிறானேன்னு சத்துரு சொல்லுது. கர்த்தருடைய பிள்ளை சொல்லுது, ஆண்டவரே என் பிள்ளை செஞ்சுக்கிற பாத்திரம் குறை வரக்கூடாதுப்பா, நிரம்பி வரணும்னு அது ஜெபிச்சு இருக்குது. அப்ப யார் ஜெபத்தை கர்த்தர் கேட்டாருன்னா, கர்த்தருடைய பிள்ளை வந்திருக்குது இல்ல, அந்த பிள்ளையோட ஜெபத்தை கேட்டு உன் பாத்திரம் நிரம்பி வழியே செய்கிறார். கரங்களை தட்டி எத்தனை பேர், எத்தனை பேரு உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உன் தலை எண்ணெய் அபிஷேகம் செய்து உன் பாத்திரம் நிரம்பி வழியே செய்கிறவர் தேவன் என்ன சொல்றார்? கர்த்தர் என் மேய்ப்பராய்.